ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் காடை வறுவல் தான் செய்ய போகிறேன். அந்த காடை வந்து எங்கள் வீட்டுக்காரர் காலையிலே வாங்கிட்டு வந்துட்டார். சிக்கனும் வாங்கிட்டு வந்தாங்க. குழம்பு மட்டும் தான் செய்யணும், காடையை நைட்டு வறுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாரு. அதனால் நான் மசாலா தடவி வச்சுருந்தேன். காடையை அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு வறுத்து எடுத்தாச்சு. கொஞ்சம் எண்ணெய் தான் அதிகமாக செலவாகும். சப்பாத்தி, சிக்கன் குழம்பு, காடை வறுவல். நான் ஃபஸ்ட் டைம் வறுக்கும்போது குக்கரில் ரெண்டு விசில் வச்சு அப்புறம் மசாலா தடவி வறுத்தேன். அது தலை தனியாக, உடம்பு தனியாக, காடை தனியாக பிரிஞ்சு போச்சு. காடை முழுசாகவே இல்லை. சரி, இந்த டைம் டேரெக்டாக போட்டு எடுத்துடலான்னு சொல்லி டேரெக்டாக போட்டேன். நல்லா அப்படியே முழுசாக வந்துருச்சு பாருங்கள். இப்போவும் ஒன்றே ஒன்று பிஞ்சு போயிடுச்சு. வேறு எல்லாமே கரெக்டாக அப்படி முழுசாகவே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நான் வந்து சிக்கன் வந்து சீக்கிரம் வெந்துடும், காடை வேகுதோ என்னமோன்னு நினச்சேன். ஆனால் சிக்கன் மாதிரியே காடையும் சீக்கிரமாக வந்துச்சு. இது ரெண்டோட ரெண்டு பொண்ணுங்களும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஜீன்ஸ் வந்து சின்ன பொண்ணு, இது வந்து பெரிய பொண்ணு. ரெண்டு பேரும் பெட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் போய் நான் வீடியோ எடுத்தேன், ஞாபகம் வந்துச்சு. ஓரளவு காடை நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. ரொம்ப மூணு வீட்டுக்காரர் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நேரம் வேக வைக்காத, கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துட்டு அப்படின்னா சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. நான் உள்ளே வேகாமல் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் நேரம் போட்டு வேக வச்சேன். அதனால ஓரளவு எல்லாமே நல்லா வந்துடுச்சு. காடை சூப்பராக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நார்மல் சிக்கன் பொரிக்கிற மாதிரியே பொரித்து எடுத்துடலாம்.